வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இலங்கையில மக்கள் புரட்சி இப்ப வேற மாதிரி வெடிச்சிருக்குங்க. அந்த நாட்டோட அதிபரே இப்ப ஆளை காணோம். இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். சமீபத்துல இலங்கை பிரதமர் ரணில் விக்ரமசிங்க ஒரு விஷயத்த சொன்னாருங்க. அந்த விஷயத்தோட வீரியம் என்னன்றது கண்டிப்பா அப்ப யாருக்குமே புரியல. ஆனா இப்ப தெளிவா உலகத்துக்கு புரிஞ்சிருக்கு. மக்கள் இப்ப ரியாக்ட் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய போராட்டம் இலங்கையில. அதிபர் மாளிகையை முற்றுகையிட்டு வேற மாதிரி பண்ணியிருக்காங்க ஃபுல்லா. உலகம் முழுக்கவே இப்போ ஹெட்லைனு இந்த செய்தி தான், இலங்கை சார்ந்த செய்தி தான். அப்படி ரணில் என்ன தெரியுமா சொன்னார் சமீபத்தில்? நாம என்னதான் முட்டி மோதினாலும் அடுத்த வருஷம் எண்டு வரைக்குமே இலங்கையால் பொருளாதார ஸ்தம்பித நிலையிலிருந்து மீண்டு வெளியே வர முடியாதுன்னு சொல்லிட்டாருங்க. ஒரு நாட்டோட பிரதமர், முன்னாள் பிரதமர்லாம் கிடையாதுங்க, சிட்டிங் பிரைம் மினிஸ்டர் சொன்ன விஷயம் இது. இந்த ஸ்டேட்மெண்ட்டை கேட்டதை நமக்கே பக்குன்னு இருந்துச்சு. இலங்கை மக்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? ஸோ அந்த மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, அவ்வளோதான், இதுக்கப்புறம் இவர் இந்த ஆட்சியை தொடர்ந்து கொண்டு போனாலும் வேலைக்காகாது. நம்மளோட கோரிக்கை என்ன? கோத்தபய ராஜபக்ஷ அதிபர் பதவியிலிருந்து விலகணும். அது இன்னும் நடக்கல. நாம இவர் ஒரு பக்கம் பேசுறதெல்லாம் விட்டுடலாம், இந்த ஒரு கோரிக்கை இன்னும் வலு கொடுத்து கொண்டு போகலான்னு சொல்லிட்டு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அந்த முடிவை நல்ல உத்வேகம் கொடுக்குற மாதிரி தூக்கி எழுப்புனது தான் ரணில் விக்ரமசிங்கோட சமீபத்திய ஸ்டேட்மெண்ட்டுங்க. சரி, இதுக்கப்புறம் எந்த அளவு மக்கள் கூடுவாங்கன்னு எதிர்பார்த்தா இந்த ஸ்கிரீன்ல பாக்குறீங்களே, எவ்வளோ பேர் பாருங்க. இந்த அதிபர் மாளிகைக்கு முன்னாடி இவ்வளோ கூட்டத்தை கண்டிப்பா இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. அதாவது இலங்கை மக்கள் போராட ஆரம்பிச்சாங்களா, மக்கள் புரட்சி வெடிச்சதுல, அதுல இருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டாலும் சரி, இதுக்கு முன்னாடி இலங்கை வரலாறு சுதந்திர இலங்கையில எடுத்துக்கிட்டாலும் சரி, இவ்வளோ மேசிவான க்ரௌடை இந்த ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னாடி கண்டிப்பா பார்த்துருக்க மாட்டீங்க. ஃபார் the first time இப்போ பாருங்க எவ்வளோ பேர் பாருங்க. எங்கேயுமே இந்த கேப்ன்ற ஒரு விஷயமே தெரியாதுங்க, அந்த அளவு மக்கள் தலை. ஏன்னா ரணில் விக்ரமசிங்கே சொன்ன விஷயம் அப்படி, என்னதான் முக்கியமான வேலைக்கு ஆகாதுன்னு ஒரு பிரதமரே சொன்ன அந்த வழி. இன்னொரு பக்கம் அவங்களோட கோரிக்கை இன்னும் நிறைவேறவே இல்லை. கோத்தபாய அதிபர் பதவியிலே தொடர்ந்துகிட்டு இருக்கார்ல, அவர் அந்த பதவியில இருக்கக்கூடாது, ராஜபக்சேக்களே இல்லாத இலங்கை அரசியல் தான் தேவைன்னு மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்களே, அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படலை. இது எல்லாம் சேர்ந்துதான் இவ்வளோ பேர் வெகுண்டு எழுந்திருக்காங்க. நான் காட்டுறது ஒரு பகுதி மட்டும்தாங்க. இன்னும் இந்த ரைட் சைட்லயும் லெஃப்ட் சைட்லயும் பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் அப்படி இருக்கு. இலங்கை வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு மக்கள் போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் ட்ரெய்லர் மட்டும்தான், இதுதான் மெயின் பிக்சரு. இந்த இலங்கையில மக்கள் புரட்சி திரும்ப வெடிச்சிருக்குல்லங்க, இதை சார்ந்து ஒரு பதாகையை பல பேர் கையில பார்க்க முடிஞ்சது. அதாவது முழு நாடும் கொழும்புவில் அப்படின்னு சொல்லிட்டு, ஸ்ரீலங்காவோட கேபிட்டல் எதுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கொழும்பு. ஸோ அந்த கொழும்புல இலங்கை மக்கள் எல்லாருமே திரண்டு வாங்க, நாம எல்லாருமே இப்ப போராடி ஒரு தீர்வை பெற்றுக்கிட்டா மட்டும்தான் நம்மளோட சந்ததி நல்லா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி அரசியல்வாதிகள் கிட்ட, குறிப்பா ராஜபக்சேக்கள் கிட்ட மட்டும் நாடு இப்படியே தொடர்ந்துச்சுன்னா சரி வராது. ரணில் எதுனா செய்வார்னு ஹோப் நம்மளுக்கு இருந்துச்சு. இப்ப அந்த ஹோப் அவரே உடைச்சிட்டாரு. அவங்க ராஜபக்சேவோட சிஇஓன்றதை திரும்ப நிரூபிச்சிட்டார். அது அதுன்னு பல கண்டன குரல்கள் எழும்பிதான் முழு நாடும் கொழும்புவில் அப்படின்ற இந்த தலைப்புல இந்த போராட்டம் இன்னைக்கு ரொம்ப பெருசா நடந்திருக்கு.
அதிபர் மாளிகை முற்றுகைன்ற இது ஒரு விஷயத்தோடு நிக்கலங்க, அடுத்தடுத்து எஸ்கலேஷன் நிறைய இருக்கு. நான் அதை பத்தி போக போக சொல்றேன். இந்த ஒரு மிகப்பெரிய புரட்சி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இலங்கை நாடாளுமன்ற சபாநாயகர் இருக்கார்லங்க, இவரோட இல்லத்துல திடீர்னு அனைத்து கட்சி அவசர கூட்டம் இன்னைக்கு கூட்டப்பட்டுருச்சு. ஏன்னா மக்கள் புரட்சி கையை மீறி போயிடுச்சு. இதுக்கப்புறம் அரசியல்வாதிகள் அங்கிருந்து என்ன பிரயோஜனம்? எல்லாருமே வந்தாங்க, அனைத்து கட்சிகள் இருந்து எல்லாரும் வந்தாங்க, எல்லாருமே பேசுனாங்க. இது போல மக்கள் கோபம் தணிகிற மாதிரி தெரியல, நீங்க அதிபர் பதவியிலிருந்து இறங்கிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கோத்தபய அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இருக்கார்ல, அவருக்கும் அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. ரணில் விக்ரமசிங்க சொன்ன விஷயம் அப்படி ஓகேவா, இதை மைண்டை நல்லா வச்சுக்கோங்க. ரெண்டு பேருக்கு ஒரே நேரத்தில் அனைத்து கட்சி கூட்டம் சார்பிலிருந்து அழுத்தம் கொடுக்கப்படவே ரெண்டு பேருமே முரண்டு பிடிச்சிருக்காங்க. ஏன்னா பிரதமராக இப்போதான் ரணில் வந்திருக்காப்புல, உடனே வெளியே போங்கன்னு சொன்னா அது அவருக்கு எப்படி இருக்கும்? ஸோ அவருக்கு ஒரு பக்கம் அழுத்தம், நாம போகக்கூடாதுன்னு தெளிவாக இருந்திருக்காப்லையா. இன்னொரு பக்கம் கோத்தபய முடிவே பண்ணிட்டாராம், நான் முதல்ல சொன்னதா இப்பயும் சொல்றேன், அதிபராக நான் தான் தொடருவேன், பிரச்சனைகளை தீர்ந்ததுக்கப்புறம் நான் வெளியே போய்க்கிறேன் அப்படின்னு இருக்காரு. அனைத்து கட்சி கூட்டத்தில் இருந்த எல்லாருக்குமே ஷாக் இதனால. ஏன்னா ஏற்கனவே ருத்ரதாண்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க மக்கள். இதே விஷயத்த இவங்க இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் சொன்ன விஷயத்த, அந்த ரெண்டு பேரும் சொன்ன விஷயத்த மக்கள்கிட்ட போய் இவங்கள எப்படி சொல்லுவாங்க இந்த அரசியல்வாதிகள்லாம்? இந்த பயம் அவங்களுக்கு இருக்கும்ல. ஸோ மூன்று முனைகள்ல இருந்தும் பயம் கொப்பளிக்க ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஹக்கீம் இருக்கார்லங்க, அவரு பொது வெளியில் ஒரு போஸ்ட்டை போட்டாப்ல. அதுல என்ன தெரியுமா சொன்னாரு? இது போல ரணில் அவர்களை பிரதமர் பதவியிலிருந்து விலகுங்க அப்படின்னு இங்க பயங்கரமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவர் செவி சாய்க்கிற மாதிரி தெரியல, அவரு இதே பதவியில தான் இருப்பான்னு முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காருன்னு பொது வெளியில போட்டாரு. இது இன்னும் இந்த மக்கள் புரட்சியை பெருசா மாத்தி விட்டுருச்சு. அதுக்கப்புறமா ரணில் அவர்களுக்கே தெரிஞ்சிருச்சுங்க, நாம இதுக்கப்புறம் முரண்டு பிடிக்கிறதுல பிரயோஜனம் இல்லை, நம்ம கிவ் அப் பண்ணிடலான்ட்டு அவரு பப்ளிக்கா சொல்லிட்டாப்ல, மக்கள் நலன் கருதி அனைத்து கட்சி அரசு அமைய எதுவா நான் ராஜினாமா பண்றேன்னு சொல்லிட்டார். அதாவது தானா இந்த முடிவை எடுத்தா மாதிரி ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணல, அனைத்து கட்சி கூட்டத்தில் கேட்டாங்க, அழுத்தம் அதிகமாக இருந்துச்சு, எல்லாரும் ஏகமனதா ஏத்துக்கிற ஒரு பிரதமர் வரட்டும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு கொஞ்சம் எதிர்ப்புகள் இருக்கு, ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்த எதிர்ப்புகள் இருக்கு. ஸோ இதையெல்லாம் மறைமுகமா சொல்லி தான் ரணில் அவர்கள் இந்த பதிவே இட்டிருக்காரு. ஸோ ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, பிரதமர் பதவியில ரணில் விக்ரமசிங்க இனிமே இருக்க போறது கிடையாது. இலங்கை அரசியல்வாதிகளுக்கு கடைசியா இருந்த இந்த ஹோப்பும் போயாச்சா. இதை தொடர்ந்து கோத்தபய ராஜினாமா பண்ணியே ஆகணும், அதிபர் பதவியில இருக்கவே கூடாது, இவரால் தான் இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்லிட்டு பதினாறு எம்பிக்கள், எப்படி பதினாறு எம்பிக்கள் வலியுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அந்த அனைத்து கட்சி கூட்டம் சார்ந்து. இதுல என்ன கொடுமைனா, இவரோட சொந்த கட்சி உறுப்பினர்கள் இருக்காங்களே அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இப்போ நீங்க அதிபரா தொடர வேணாம், நிலைமை மோசமா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த அரசியல் குழப்பம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் போராட்ட காலத்துக்கு வாங்க. அங்க என்ன ஆகுது, போராட்டத்துல ஈடுபட்டிருந்த மக்களை நோக்கி காவல்துறையினர் தண்ணீரை பீச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க ஒரு ரைட் மாதிரி ஃபுல்லா தெரிஞ்சதுங்க, அந்த மோசமா இருந்துச்சு. கண்ணீர் புகை குண்டுகள் வேற பிரயோகப்படுத்தியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் நம்ம கவனிச்சு பார்க்கணும், காவல்துறையினர்ல எல்லாருமே மக்களுக்கு எதிராக இது மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இல்ல. காவல்துறையில ஒரு பிரிவினர் பார்த்தீங்கன்னா போராட்டத்துல இறங்கிட்டாங்க, மக்கள் கூட சேர்ந்துட்டாங்க.
இது போல இந்த அரசு செயல்படக்கூடாது, எங்க வீட்லயும் புள்ள குட்டி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸரும் போராட்ட களத்துல இறங்கி அவங்களும் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இது சக போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கே பெரிய பயத்தை ஏற்படுத்திடுச்சு. என்னடா இது போல பண்றாங்க, ஸோ இது இப்படியே போச்சுன்னா எங்க எஸ்கலேஷன் முடியும்ட்டு அவங்க பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒரு பக்கம் காவல்துறை மக்களை அடக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு, அதே காவல்துறையில இருக்க ஒரு சிலர் மக்கள் கூட சேரவ ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல சினாரியோ எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றா நடந்துகிட்டே இருந்தா இலங்கை எப்படிங்க புயல் அடிக்காம இருக்கும்? அதனால அரசியல் புயல் சுத்தி சுத்தி அடிச்சுக்கிட்டு இருக்கு. கடந்த தொண்ணூத்தி ஓரு நாட்களாங்க இந்த இலங்கை ஜனாதிபதி செயலகம் இருக்குல்லங்க, அந்த கட்டடம் முன்னாடி தான் மக்கள் தொடர்ந்து போராடினாங்க. அதுதான் இப்ப இவ்வளவு பெரிய புரட்சியா வெடிச்சிருக்கு. இந்த ஜனாதிபதி செயலக முற்றுகை சார்ந்த உளவுத்துறை ஒரு எச்சரிக்கை தெரிவிச்சிட்டாங்க. யாருக்கு? கோத்தபய அவர்களுக்கு. என்ன தெரியுமா சொன்னாங்க உளவுத்துறை? நீங்க இன்னும் கொஞ்ச நேரம் அங்க இருந்தாலும் உங்களோட அதிகாரப்பூர்வ இல்லத்துல இருக்கீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்க குடும்பத்துக்கு ஆபத்துன்னு இருக்காங்க. நீங்க உயிர் பழைக்கணும்னா அந்த இடத்துல இருக்காதீங்க, வேற எங்கன்னா போயிடுங்கன்னு உளவுத்துறையை சொல்லியிருக்குங்க. அதுக்கப்புறம் தான் கோத்தபய அவர்கள் குடும்பத்தோடு எஸ்கேப். இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல. ஒரு நாட்டோட அதிபர் இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல. சரி, ஓகே, இதை சார்ந்து இந்த பக்கம் வாங்க. அந்த அதிபர் மாளிகைக்குள்ள மக்கள் நுழைஞ்சிருக்காங்க. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தால அந்த மக்கள்லாம் நுழைஞ்சிட்டாங்க. உள்ள உள்ள போயிட்டு என்னென்னவோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு இமேஜ் பாருங்க. ஒரு பக்கம் எல்லாருமே இந்த மேலே கீழே போயிட்டு வர வேலையை பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் இந்த நீச்சல் குளம் உள்ள இருக்குல்லங்க, ஸ்விம்மிங் பூல், அதுல நிறைய பேர் இறங்கி குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்தவங்க. அதாவது நாங்கெல்லாம் இலங்கை மக்கள் எல்லாருமே வெளியே சாகணும், உங்களுக்கு சுகபோக வாழ்க்கை கேட்குதான்ற ஒரு அதிருப்தியில தான் எல்லாரும் இந்த வேலையை பார்த்துருந்தாங்க. தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுது. அதுவும் ஒரு சில அறைகள்ல, இந்த அதிபர் மாளிகையில இருக்க ஒரு சில அறைகள்ல பார்த்தீங்கன்னா பாட்டு நல்லா சத்தமா வச்சு பல பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க இருக்க படுக்கைகள் இருக்குல்ல, அது மேல படுத்து பல பேரும் புரள ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க இருக்கிற மிரர் இருக்கும் பாத்தீங்களா, அழகு சாதன பொருட்களோடு கூடிய மிரர், இதுகிட்ட போயிட்டு பல பேருமே அங்க இருக்க பொருட்கள் என்னன்னு சொல்லி தேடி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழி ஆகிட்டாங்க இலங்கை அதிபர் மாளிகை இன்னைக்கு. இதுக்கெல்லாம் மேல ஒரு விஷயம் சொல்லணும்னா, உள்ள போயிட்டு அவங்க வெளியே வர்றதை பதிவு பண்ற விதமா செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அங்க உள்ள போன போராட்டக்காரர்களை பல பேர் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே போட்டோஸா மட்டும் இல்லைங்க, வீடியோவாகவும் சமூக வலைதளம் முழுக்கவே பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. இலங்கையோட இப்போதைய நிலையை பத்தி நாமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க இதே நேரம் அதிபர் மாளிகைக்குள்ள இந்த ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா கவனிக்க வேண்டியது, அதிபர் மாளிகைக்குள்ள அதிபரே கிடையாது, தப்பி ஓட்டம். சரி, ஓகே, ஒரு நாட்டோட அதிபர் மாளிகைக்குள்ள பொதுமக்கள் போற அளவுக்கு நிலைமை எவ்வளவு மோசமா கையை மீறி போயிருக்கல இலங்கை. இதை சார்ந்து இந்த ஆடியோ புக் மூலமா நீங்க நிறைய விஷயங்களை கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். srilanka crisis இந்த ஒரு ஆடியோ புக்கை நீங்க முழுமையா கேட்டு முடிச்ச பிற்பாடு தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். ஓ, இதனாலதான் இலங்கையில இந்த அளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கா, விலைவாசி இந்த அளவு உச்சத்துக்கு போயிருக்குன்னா அதுக்கு இவங்க தான் காரணமா, வேற என்னென்ன தாக்கங்கள்லாம் ஒன்றிணைஞ்சு இலங்கையை இப்படி போட்டு வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு, அது இதுன்னு பல உண்மைகளை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும் இந்த ஆடியோ புக் மூலமா. இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழ்ல குக்கு எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல பல கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு.
வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசாக audio book and book summary update பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ங்க. இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கி எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் கூடவே மாயம் ஃபிஃப்டி அப்படின்ற பிரத்யேகமான ஒரு கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் உங்களுக்கு கேரண்டியாக கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தி நீங்க சந்தாதாரராக மாறுறதுக்கு பதிலாக வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறிடலாம். ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல வர ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாகிற விஷயம் முந்துங்க. கோத்தபய ராஜபக்ஷ இப்ப எங்க இருக்காரு? இந்த கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்கவே முடியல. ஆனா இப்ப பரபரப்பான தகவல் ஒண்ணு கசிஞ்சிருக்கு, அதை வேணா உங்க காதுகளில் போடுறேன். இந்த இலங்கை கடற்படைக்கு சொந்தமா ரெண்டு கப்பல்களுங்க, சிதுரல கஜபாகு அப்படின்ற ரெண்டு கப்பல்கள் இந்த கொழும்பு துறைமுகம் இருக்குல்ல, அங்க நங்கூரம் விட்டு நின்றுருக்கு. சில மணி நேரங்கள் கிடையாது, சில நாட்களாக அங்க நின்றுருக்கான். ஸோ இது போல ரைட் பெருசா வெடிக்க போகுதுன்னு கோத்தபயக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கான்னு தெரியல. இந்த ரெண்டு கப்பல்கள்லையும் பண மூட்டைகளை கையில ஏந்திக்கிட்டு ஒரு சிலர் பயணிக்க உள்ள போனாங்க அப்படின்னு அங்க பார்த்த ஒரு சிலர் இப்ப தகவலை தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் அந்த ஹார்பர் மாஸ்டர்னு ஒருத்தர் இருப்பார்லங்க, அவர் மூலமாவே இந்த தகவல் வெளியே கசிஞ்சிருக்கிறதா சொல்லப்பட்டு இருக்கு இலங்கை ஊடகங்கள் மத்தியில. இப்ப வரைக்கும் அந்த கப்பல்ல பண மூட்டைகளோட யார் ஏறினா அந்த தகவல் வெளியிடப்படலை. இன்னொன்னு, அது பண மூட்டையான முதல்ல கன்ஃபார்ம் ஆகும், ஓகேவா? அங்க பார்த்தவங்க சொல்லியிருக்க விஷயத்தை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இன்கேஸ் இது போல பயணிகள் ஒரு சிலர் அந்த கப்பல்ல ஏறி புறப்பட்டிருக்காங்கன்னா அந்த பயணிகள்ல கோத்தபய ராஜபக்ஷவும் அவரோட குடும்பத்தினரும் இருக்காங்களா இல்லையா? இந்த ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்கணும்னா இந்த பேசஞ்சர்ஸ் லிஸ்ட் அப்படின்றது கையில வேணும். அது இப்போ வரைக்கும் கிடைக்கல, எப்ப கிடைக்கும்னா சொல்ல முடியாது. ஏன்னா ராணுவ தலைமையகத்துல கோத்தபய ராஜபக்ஷ இப்ப அடைக்கலம் புகுந்திருக்காருன்னு சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்ப சிட்டிங் பிரசிடென்ட் அவர், அவரை பாதுகாக்க வேண்டிய முழுமையான பொறுப்பு ராணுவத்துக்கு இருக்கு. உளவுத்துறை உளவு பெரிய தகவலை சொல்லியிருக்காங்க, எச்சரிச்சிருக்காங்கன்னா ராணுவம் உள்ள தலையிடாம இருந்திருக்காது. ஸோ ராணுவ உதவியோடு ராணுவ தலைமையகத்துல இவரை பாதுகாப்பா வச்சிருக்காங்கன்னு இப்போதைக்கு சொல்லப்பட்டு இருக்கு. ஆனா இந்த கொழும்பு போர்ட் சார்ந்து பாத்தீங்கன்னா இந்த தகவலை சொல்றாங்க, பண மூட்டைகளோடு பல பேர் பயணிகள் உள்ள ஏறி இருக்காங்க, கப்பல்ல ஏறி போயிருக்காங்க, அதுல கோத்தபாய இருக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த இலங்கை அரசியல்வாதிகளுக்கும் ஒன்பதாம் தேதிக்கும் ராசியில போல இருக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு நிறைய நெகட்டிவான விஷயங்கள் இந்த ஒன்பதாம் தேதியில தான் நடந்துகிட்டே இருக்கு. தற்செயல் தான் தெரியுது, ஆனாலும் அவங்களுக்கு அந்த நம்பர் சிக்கியிருக்கு பாத்தீங்களா. இதுல இந்த வருஷத்துலயே எடுத்துக்கோங்களேன், கடந்த மே ஒன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா இலங்கை பிரதமர் பதவியில இருந்து மஹிந்த ராஜபக்ஷ ராஜினாமா பண்ணாப்ல. ஓகே, அடுத்து ஜூன் ஒன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா பசில் ராஜபக்ஷ ராஜினாமா பண்ணாப்ல. ரெண்டு ராஜபக்ஷக்கள் போயாச்சா. இதை தொடர்ந்து இன்னைக்கு ஜூலை ஒன்பதாம் தேதி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரணில் விக்ரமசிங்க தன்னோட பிரதமர் பதவியை ராஜினாமா பண்றதை சார்ந்து அறிவிச்சிருக்காப்ல. இதெல்லாம் ரைட்டு, கோத்தபாய இப்ப எங்க? இந்த கேள்விக்கான பதில் தான் கிடைக்கல. ஏன்னா ராஜினாமாக்கள்ன்றது தொடர்ந்து இலங்கை அரசியல பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா பிரசிடென்ட் எங்க? அதுதான் பெரிய கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. அவர் சார்ந்து இன்னைக்கு எதனா ஒரு பெரிய அனர்த்தம் நடக்குது அப்படின்னா அதுவும் இந்த ஒன்பதாம் தேதி பதிவாகும். இதுக்கு தான் சொன்னேன், இந்த ஒன்பதாம் தேதிக்கும் இலங்கை அரசியல்வாதிகளுக்கும் ஒத்து போகிறதே இல்லை.
இலங்கையை நாசமாக்கின ராஜபக்சே குடும்பம். இப்போ நான் சொல்ற விஷயம் இருக்குல்ல, இதுதான் இலங்கையில போராட்ட காலத்துல இறங்கி இருக்க எல்லா மக்களோட கூக்குரலா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ராஜபக்சேக்களை நம்பி தான் இந்த அரசை ஒப்படைச்சிருக்கோம், நீங்க எங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் அங்க இருக்க மக்கள்லாம் இப்ப புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல தமிழர்கள் சிங்களவர்கள் பாகுபாடுலாம் இல்லை, போராட்ட காலத்துல எல்லாருமே இறங்கியிருக்காங்க. இன பாகுபாடு மத பாகுபாடு ஒண்ணுமே கிடையாது. இந்த நேரத்துல நீங்க ஒரு விஷயத்தை முக்கியமா தெரிஞ்சுக்கணுங்க. ராஜபக்சேக்களோட குடும்ப அரசியல், இலங்கை அரசியலை இந்த குடும்பம் எப்படி கட்டி ஆண்டிருக்குன்னு இந்த தொகுப்பு மூலமா தெளிவா தெரிஞ்சுக்கங்க. இந்த குடும்ப அரசியல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது அப்பா பையன் அவரோட பையன், இது மாதிரி மூன்று தலைமுறை ஆட்சி பண்றதை நம்ம அவ்வப்போது கேள்விப்பட்டிருப்போம், நேர்ல பார்த்திருப்போம், அந்த அனுபவம் இருக்கு. ஆனா இந்த ராஜபக்ஷ குடும்பம் இருக்குல்லங்க, அதெல்லாம் உச்சகட்டம். அப்பா பையன் அவரோட பையன் அப்படிலாம் கூட கிடையாது. அப்பா பையன் வந்துடும், பையனோட குடும்பம் இருக்குல்ல அதுவும் வந்துடும், அந்த பையனோட குடும்பம் இருக்குல்ல அதுவும் சேர்ந்து வரும். இப்படி மரத்தோட கிளை மாதிரிங்க ஒவ்வொரு குடும்பம் புதுசு புதுசாக ராஜபக்ஷன்ற லாஸ்ட் நேமோடு சேர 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 அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் இலங்கை அரசியல பிரதான பதவி கொடுக்கப்படும். அவ்வளோ ஐயா, இலங்கை இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருந்த யாரு? இந்த பிரதமராக இருந்தவர் மஹிந்த ராஜபக்ஷ. அவரோட அண்ணன் கோத்தபய ராஜபக்ஷ இப்போ பதவியில் இருக்காப்புல அதிபரா. அண்ணன் இப்போ பிரதமர் பதவியில் இல்லைனாலும் தம்பி இப்போ வரைக்கும் இலங்கை ஆண்டுகிட்டு தான் இருக்காரு. இதுல உங்களுக்கு தெரிஞ்சிருமாங்க. இப்போ ஒரு பட்டியல் காட்டுறேன், இதை பாருங்க. இலங்கை அரசியலை கட்டி ஆண்ட கட்டி ஆண்டுகிட்டு இருக்க இந்த ராஜபக்ஷ குடும்பத்தினர் யார் யார், அதை பத்தின முழுமையான பட்டியலை தான் இப்போ நீங்க திரையில பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுல முதல்ல டி எம் ராஜபக்ச, இவரை தொடர்ந்து இவரோட சகோதரர் D A Rajapaksa, George Rajapaksa, Lakshman Rajapaksa, Chamal Rajapaksa, Mahinda Rajapaksa, Gotabaya Rajapaksa, Basil Rajapaksa, Nirupama Rajapaksa, Shashindra Rajapaksa, Namal Rajapaksa and Nipuna Ranawaka. இந்த இலங்கையோட ஹம்பந்தோட்டம் இருக்குல்லங்க, அங்க விவசாயம் பண்ணிட்டு இருந்த குடும்பம் தான் ராஜபக்ஷ குடும்பம். இந்த குடும்பத்திலிருந்து மொத அரசியல்வாதி எப்ப உதயமாகறாருன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாவது வருஷம் எம்பி தேர்தலில் நிக்கிறாப்புல அவர் ஜெயிச்சிட்டாருங்க. அவர் தான் டி எம் ராஜபக்ஷ. இவர் தான் மொத வித்து. இதை தொடர்ந்து சில வருஷங்கள்ல டி எம் ராஜபக்ஷ அவர்கள் உயிரிழந்துடுறாங்க. இவரை தொடர்ந்து டி எம் ராஜபக்ஷவோட சகோதரரான டி ஏ ராஜபக்ஷ எம்பி ஆகிறாரு. இவர் எம்பியா பதவி ஏத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுங்க. இங்கதான் ராஜபக்ஷ குடும்பம் தலையெடுக்க ஆரம்பிச்சது. இந்த டி ஏ ராஜபக்ஷ இருக்காப்புல, இவரோட மகன்கள் தான், வேற யாரும் இல்ல, மஹிந்த ராஜபக்ஷ, கோத்தபய ராஜபக்ஷ எல்லாருமே. இவருக்கு மொத்தம் ஆறு மகன்கள், மூன்று மகள்கள். முன்னாடி அந்த பட்டியல் காமிச்சேன் பாத்தீங்களா, அதுல பெரும்புள்ளியா இருக்க மூணு பேர் யாரு அதை பத்தி மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னா எல்லாருக்கும் பேசினா அது பாட்டுன்னு போயிட்டே இருக்கும், வயிறு நம்மளுக்கு எரியதான் ஆரம்பிக்கும், அவ்வளவு பண்ணி வச்சிருக்காங்க. இந்த டி ஏ ராஜபக்ஷோட மூத்த மகன் சமல் ராஜபக்ஷ, இவர் இலங்கையில அமைச்சராக இருந்தவர், சபாநாயகராகவும் இருந்தவர். டி ஏ ராஜபக்ஷவோட ரெண்டாவது மகன் தான் மஹிந்த ராஜபக்ஷ. இவரை பத்தி நான் சொல்லி அவங்களுக்கு தெரியணும். Last but not the least Gotabaya Rajapaksa. இவர் இப்ப இலங்கையோட அதிபராக இருக்காருங்க. இதுக்கு முன்னாடி இராணுவ அதிகாரிகளுக்கு எந்த அளவு பதவி உயர்வு, அரசாங்கத்துல முக்கியமான பொறுப்புகள், அமைச்சு பொறுப்பு வரைக்கும் தூக்கி கொடுக்குறாருன்னா இவர் எந்த அளவு யோசிச்சிருப்பார்னு நீங்களே புரிஞ்சுக்குங்க.
இந்த பொருளாதாரம் சார்ந்து ஒரு சில அறிஞர்கள் இலங்கையில் இருந்தாங்கன்னா, கரெக்டாக அரசு பதவிகளில் இருந்திருந்தாங்க அப்படின்னா இலங்கை இப்போ இந்த கோரமான அனர்த்தத்தை சந்திச்சிருக்காது. பொருளியல் கோட்பாடு எந்த நாடுனா சொதப்பிச்சுன்னா இலங்கை மாதிரி தான் மாறும். அதுக்கு இலங்கை ஆகச்சிறந்த உதாரணம். இந்த மிலிட்ரி அஃபிஷியல்ஸ்க்கு அவங்க சம்மந்தப்பட்ட துறையை கொடுக்கலாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பொருளாதாரம் பற்றி நல்லா தெரிஞ்சவங்கள சோல்ஜர்னு சொல்லிட்டு இராணுவத்தில் போய் சேர்க்க முடியுமா? இதை தான் இவங்க தலையீடாக பண்ணுறாங்க. இராணுவத்தில் இருக்கவங்களை கூட்டு வந்து நீங்கள் இதை பார்த்துங்க அதை பார்த்துங்கன்னா அமைச்சு பதவிகள், செயலாளர் பொறுப்பு அது இதுன்னு கொடுத்தாங்கன்னா யார் கோட்பாடுகளை கரெக்டாக வரையறுப்பா? அந்நிய செலாவணி கையிருப்பே இப்போ நில்லுன்னு வந்து நிற்குது இலங்கையில். இப்படி அந்நிய செலாவணி கையிருப்பே இல்லைன்னா அந்த நாட்டால் எப்படி இன்டர்நேஷனல் ட்ரேடை கரெக்டாக கொண்டு போக முடியும்? வாங்கின கடனை எப்படி திருப்பி அடைக்க முடியும்? வட்டின்னு ஒன்று உயருதுன்னா அதை கம்மி பண்ணுறதுக்கு எப்படி பேச முடியும்? இப்படி ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. இதை சாதாரணமாக யோசிக்கிற நம்மளாலே முடியுங்க புரிஞ்சுக்கிறதுக்கு. ஆனால் அதிபர்ன்ற அவ்வளோ பெரிய இருக்கையில் அமர்ந்துக்கிட்டு இந்த நபர் யோசிக்க தவறுனதுனால தான் இப்போ இவ்வளோ பெரிய நிலைமை இலங்கைக்கு. இந்த முகம் இருக்குல்ல, இந்த முகம் இப்போ உயிர்ப்போடு இருந்திருந்தா இலங்கை எப்படி இருந்திருக்கும்? இலங்கை வாழ் மக்கள் ஒட்டு மொத்தமாக எல்லாருமே இதை நினைப்பாங்க போல இருக்கு. இப்போ இவங்க கிட்ட அரசு இருந்திருந்தாலே இந்நேரத்துக்கு சோபிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு தாய் மண்ணுக்காக போராடி தாய் மண்ணிலேயே புறமுதுகு காட்டி ஓடாம வீர மரணம் அடைஞ்சார்ல மேதகு பிரபாகரன் அவர்கள். அவர் எங்க சொந்த நாட்டுக்குள்ள இருக்காரா இல்லையானு தெரியாம அங்கங்க புறமுதுகிட்டு ஓடிக்கிட்டு இருக்காரு பாருங்க, ஒளிஞ்சுக்கிட்டு. ராஜபக்ஷ எங்க? இலங்கையில பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்றோம், ஆனா என்ன பிரச்சனைன்னு இப்போ வரைக்கும் பல பேருக்கும் புரியாம இருக்கும். உங்க புரிதலுக்காக இந்த காணொலியை பாருங்க. அவ்வளோ அழகான தேசம் இலங்கை அப்படின்றது. அதுவும் இந்த உலக நாடுகளில் இருப்பாங்களா நிறைய பேர் சுற்றுலா அபிமானிகள், இவங்களோட பிரதான தேர்வாக இருக்கிறது இலங்கை தான். அவ்வளோ அழகா இருக்கும்ட்டு. ஆனால் அப்பேற்பட்ட அழகு நிறைஞ்ச இலங்கை இப்போ பிரச்சனைகளுக்கு சொந்தமான நாடாக மாறி இருக்கு. எட்டு பிரச்சனைகள் இலங்கையை இப்போ வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு. அது சவால்களாக திரும்பி நின்றுகிட்டு இருக்கு. இல்லை, மொதல் பிரச்சனை பார்த்தீங்கன்னா இலங்கையில் அந்நிய செலாவணி கையிருப்பு போதிய அளவுக்கு இல்லை. ரெண்டாவது கடன் சுமை அதிகரிச்சிடுச்சு. இந்த வெளிநாடுகள் கிட்ட இருந்து வாங்கின கடனை திரும்ப அடைக்க முடியாமல் அல்லோகலப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மூணாவது இன்ஃப்ளேஷன், பணவீக்கம். இதுக்கு முன்னாடி அவங்க பத்து ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு இருந்த பொருளோட விலை இப்போ முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு விற்குது, பணவீக்கம். அடுத்தபடியாக பதிமூணு மணி நேரத்தை கடந்த மின்வெட்டு. ஒரு நாள் உங்கள் வீட்டில் ஒரு மணி நேரம் பவர் இல்லை அப்படின்னாலே நம்மளுக்கு எவ்வளோ எரிச்சலாக இருக்கும். ஆனால் இலங்கையில் நிலைமை என்னன்னா, ஒவ்வொருத்தர் வீட்லேயும் பதிமூணு மணி நேரத்துக்கு மேலே கரண்ட் கட்டு. அங்கே இருக்க மக்கள்லாம் பாவம். இதனாலேயே பல பேர் தொழிற்சாலைகளாக மூடிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க, பவரே இல்லாமல் எங்களால் என்ன ப்ரொடக்ஷன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. இதுக்கு அடுத்தபடியாக எரிபொருள் பற்றாக்குறை. அங்கே இலங்கையில் இருக்க பங்க்லலாம் பார்த்தீங்கன்னா டீசல் இல்லை, பெட்ரோல் இல்லைன்னு வெளியே போர்டே போட்டிருக்காங்க. எப்படி கஸ்டமரை உள்ளே இழுக்க வாங்க வாங்கன்னு போர்டு போட்ட காலம் போய் இப்போ இலங்கையில் நிலைமை எப்படி இருக்குது? டீசல் பெட்ரோல் இத்தனை நாளைக்கு கிடையாது, மக்கள் வராதிங்கன்னு. இதை தொடர்ந்து வேலையில்லா திண்டாட்டம். ஏன்னா ஃபேக்ட்ரிஸை ஃபுல்லாக மூடிட்டாங்க, கடைகளும் ஃபுல்லாக அடைச்சிட்டாங்க, ஆஃபீஸை முக்கால்வாசி காலி ஆயிடுச்சு. அப்போ வேலை அங்கே எங்கே இருக்கும்? வேலை இல்லைன்னா அந்த இலங்கை சாமானியனுக்கு பைசா எங்கேருந்து வரும்? வேலையில்லா திண்டாட்டம் உச்சத்தை எட்டியிருக்கு. அங்கே மக்கள் தொகை ஏற்கனவே கம்மி, குட்டி நாடு, அதிலே இவ்வளோ பிரச்சனை. இது எல்லாத்தோட வெளிப்பாடாக பார்த்தீங்கன்னா கலவரம் வெடிச்சுக்கிட்டு இருக்கு இலங்கையில. இப்போ அந்த நாட்டு அரசு இருக்குல்ல, அதை எதிர்த்து அங்கே இருக்க மக்கள் எல்லாம் அங்கே இருக்க வண்டிகளை கொளுத்துறது, அரசு அதிகாரிகளை பார்த்து அவங்கள அடிக்க போகிறது, இந்த வேலையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மக்களோட மனநிலையை நீங்கள் புரிஞ்சுக்கணும் மக்களே. ஏன்னா எதுவுமே இல்லை. இப்போ வாழ்வாதாரம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எதுவுமே வீட்டில் சமைச்சு சாப்பிட்லான்னு பார்த்தா அதுக்கான உணவு பொருளும் கிடையாது. அது கிடைச்சாலும் சிலிண்டர் கிடைக்க மாட்டுது. அப்பேற்பட்ட தலைவலி. இதனால இலங்கை மக்கள் மனநிலை வேற மாதிரி மாறி இருக்குன்னு தான் சொல்லணும். அதனால தான் அவங்க ஆர்ப்பாட்டங்களை ஈடுபடுறாங்க. அது ஒரு கட்டத்தில் கலவரத்தில் முடியுது. இது எல்லாம் இப்போ முடிஞ்சு எங்கே வந்து நின்றுருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊரடங்கு. இலங்கையோட இந்த நிலைக்கு யார் காரணம்? இதை சார்ந்த சில கேள்விகளை தோழர் தியாகு அவர்கள்கிட்ட முன் வச்சிருந்தோம். அதை நேர்காணலாக எடுத்திருந்தோம். அந்த நேர்காணல் பதிவில் பல முக்கியமான விஷயங்களை தோழர் தியாகு அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. அதையும் ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துருங்க. சார், இந்த srilanka crisis பற்றி மற்றவங்களை விட உங்களுக்கு அதிகமாக தெரியும்னு நம்புறேன். ஏன்னா ஆரம்ப கட்டத்துலேருந்து srilanka crisis பற்றி நீங்கள் தான் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் வரலாறு காணாத அளவுக்கு பொருளாதார நெருக்கடி அந்த நாடு இப்போ சந்திச்சிருக்கல, இதுக்கு ஆக்சுவலாக என்ன உண்மையான காரணம்?
அதாவது ஒரு சில மாதங்களுக்கு முன்னாலேயே எக்கனாமிக் எமர்ஜென்சி, பொருளியல் நெருக்கடி நிலை என்று அறிவித்தார்கள். அறிவித்ததற்கு பிறகு இந்த மாதிரி பதுக்கலை தடுப்பதற்கான நடவடிக்கைகள், விலைவாசியை கட்டுப்படுத்துவது, இது போன்ற சில பொறுப்புகளை ஏற்று சில இராணுவ அதிகாரிகளை அதுக்கு நியமித்தாங்க. பங்கிட்டு கொடுக்கறது கிடைக்கிற பொருட்களை. அது ஏன் இப்போ அந்த நெருக்கடி ஏற்பட்டதென்றால், அந்த நாட்டுக்கு அயற்செலாவணி இருப்பு மிகவும் குறைந்து போய்விட்டது. ஏன்னா அவங்க நிறைய வந்து இறக்குமதிகளை நம்பி இருக்கிறாங்க. இந்த இறக்குமதிகளுக்கு விலை கொடுத்து வாங்கணும். பெட்ரோல் டீசலுக்கு மட்டுமல்ல, உணவுப் பொருட்கள், பால், மருந்து, இப்படி எதை எடுத்தாலும் அவர்கள் இறக்குமதி செய்யணும். அதற்கு வெளிநாட்டுக்காரன் இவங்க காசை கொடுத்தா ஒத்துக்க மாட்டான். அப்போ அந்த நாட்டு செலாவணியை கொடுக்கணும், இப்போ டாலர் கொடுக்கணும், அல்ல வேறு நாணயங்கள் கொடுக்கணும். அந்த இருப்பு இல்லாமல் போச்சு. ஏன் இருப்பு இல்லாமல் போச்சுன்னா இவங்களுடைய ஏற்றுமதிகள் ரொம்பவும் குறைஞ்சி போச்சு. அப்போ தான் அந்த நெருக்கடியை அறிவித்தாங்க. இப்போ இதற்கு பிறகு இந்த நெருக்கடியை சமாளிப்பதற்காக அவர்கள் எடுத்த ஒரு முயற்சி என்னன்னா, வேதி உரங்கள், ரசாயன உரங்கள் அவற்றை பயன்படுத்தவே கூடாது என்று ஒரு தடை விதித்தாங்க. இப்போ வேதி உரங்களுக்கு எதிரான கருத்து நாடு பூராவும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களுக்கு இருக்குது, இயற்கை வேளாண்மை விரும்புகிறவங்களுக்கும் இருக்குது. ஆனால் இயற்கை வேளாண்மையைத்தான் செயல்படுத்தணும்னா அதற்கு சில முன் தயாரிப்புகள் செய்யணும், அதற்கான எச்சரிக்கைகள் கொடுக்கணும், உழவர்களை அதற்கு அணியப்படுத்தணும். திடீரென்று ஒரு நாள் நான் இனிமேல் இயற்கை வேளாண்மை தான் செய்வேன், ரசாயன உரங்கள் அந்த அளவுக்கு வந்து கோட்டபய ராஜபக்ஷ ஒன்றும் இயற்கை வேளாண்மையில் ஆர்வம் உள்ளவராக வரலாறு எதுவும் சொல்லலை, அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஏன் திடீர்னு அந்த நிலையை எடுத்தாங்கன்னா, இந்த வேதி உரங்களை வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யணும். இறக்குமதி செய்வதற்கு நான் முன்பே சொன்ன மாதிரி அயல்நாட்டு செலாவணி வேணும். செலாவணி இல்லை என்பதை மறைப்பதற்கும் இருக்கிற செலாவணியை மிச்சப்படுத்தி கொள்வதற்காகவும் அவங்க இந்த முறையை கையாண்டாங்க. அது ஒரே நாளில் உலகத்திலேயே வேதி உரங்களை பயன்படுத்தாத இயற்கை வேளாண்மையை மட்டும் நம்பியிருக்கிற முதல் நாடு எங்கள் நாடுதான் என்று பெருமையோடு வேற அறிவித்து கொண்டார்கள்.
அந்த ஆனால் அது என்ன பண்ணுச்சுன்னா எதிர் விளைவுகளை ஏற்படுத்துனுச்சு. வேளாண்மை விளைச்சல் குறைஞ்சிச்சு, தேயிலை விளைச்சல் குறைஞ்சிச்சு. அப்போ அதனால் என்னாச்சுன்னா உள்நாட்டில் உணவு நெருக்கடி, வெளிநாட்டுக்கு போகிற தேயிலை நின்று போனால் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய அயர் செலாவணி நெருக்கடி, இது எல்லாமே இப்படி முற்றிக்கொண்டே போணுச்சு. வெளிநாட்டிலேருந்து கடன் வாங்கி வாங்கி செலவு பண்ண ஒரு குடும்பமே இருக்குது. அந்த குடும்பம் கடன் வாங்கி செலவு பண்ணுது, அந்த கடனுக்கு அது வட்டி கட்டுது. ஏதாவது ஒரு கட்டத்தில் கடனையோ வட்டியோ திருப்பி செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டால் எங்கே போய் கடன் கேட்கறது? சீனாவிடமிருந்து வாங்கிய கடனுக்கு வட்டி கொடுக்க முடியல, கடனை செலுத்த முடியல. உடனே இந்தியாவை நாடினாங்க. இந்தியா அவர்களுக்கு உதவிகள் செஞ்சிச்சு. அப்புறம் இந்தியா கொடுக்குதுன்னா இந்த கடனுக்கும் வட்டி கொடுத்தாகணும், இந்த கடனையும் திருப்பி செலுத்தாகணும். வட்டியை வேணால் குறைச்சிக்குவாங்களே தவிர வட்டியே இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க. வட்டியே இல்லைனாலும் அசலையாவது திருப்பி செலுத்தணும். அதுக்கும் வழி இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டு போச்சு. அதனால் என்னாச்சு, கடைகளில் விலைவாசி உயர்ந்துடுச்சு, பணவீக்கம் அதிகமாயிடுச்சு. அந்த அந்த அவங்க இலங்கை ரூபாயினுடைய மதிப்பு இந்திய ரூபாய் மதிப்பை விட குறைவு. இப்போ இன்னும் குறைஞ்சி போய் அப்போ பெட்ரோல் டீசல் ரொம்ப பற்றாக்குறை, வரிசையில் நிற்கணும் எல்லாத்துக்குமே. வரிசையில் நிற்கும்போது ஏற்படுவது என்னென்னா, இவர்கள் வேலைக்கு போவது, பொருளாதாரத்தில் அவர்கள் பலன், அவங்களுடைய உற்பத்தி பலன் கிடைக்கிறதெல்லாம் போயிடுச்சு. அப்போ அது ஒரு பக்கம் புதிய நெருக்கடியை தோற்றுவிக்குது. இது ஒரு காரணம். அது இன்னொரு காரணம் என்னென்னா, இந்த சுற்றுலாத்துறை, அவங்க வந்து ரொம்ப பெரிய அளவில் சுற்றுலாத்துறையை நம்பி இருக்கிறாங்க.
நம்பியிருக்காங்க.
ட்ரிபிள் டி என்று சொல்லுவாங்க. டீ ஒன்று, அப்புறம் வந்து டெக்ஸ்டைல்ஸ் ஒன்று, டூரிசம் ஒன்று.
டூரிசம்
இந்த மூணு அடிபடுது. டெக்ஸ்டைல்ஸ் ஏன் அடிபடுதுன்னா, ஒன்று இந்த பெருந்தொற்று காலத்தில் தொழில்கள் மூடி கிடக்குது. இன்னொன்று என்னென்னா, ஐரோப்பிய நாடுகள் இவங்க மனித உரிமை துறையில் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறத சுட்டி காட்டி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகளை எல்லாம் குறைச்சிட்டாங்க.
அதாவது உள்நாட்டு போரில் இவங்க பண்ண அட்டூழியம் இப்போ அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஒரு கரெக்டாக ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பயங்கரவாத தடுப்பு சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குது, பிடிஏ, பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட்னு. ஐநா உட்பட எல்லாரும் வலியுறுத்துறது அந்த பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்டை நீங்கள் கைவிடணும், அது ஒரு மோசமான ஆழ்தூக்கி சட்டம், கொடுங்கோன்மை சட்டம். அந்த சட்டத்தை நாங்கள் திருத்துறோம், வேற ஒரு சட்டம் கொண்டு வர்றோம் என்று சொல்லிட்டு அவங்க கொண்டு வர்ற விதிகள் அதை விட மோசமாக இருக்குது. இதை ஐரோப்பிய நாடுகள் சுட்டி காட்டி என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு உள்ள சலுகையை ரத்து பண்ணாங்க. சலுகையை ரத்து பண்ணுறாங்கன்னா, இவங்க அனுப்பக்கூடிய ஆயத்த ஆடைகளுக்கான வரிகளை குறைச்சிருப்பாங்கல்ல, இப்போ வரிகளை குறைக்கிறதில்ல, வரிகளை கூட்டுறாங்க. அப்போ இலங்கையிலிருந்து போகக்கூடிய அந்த ஆடைகள் சந்தையில், ஐரோப்பிய சந்தையில் இந்தியாவிலிருந்து போகக்கூடிய ஆடைகளோடையும் சீனாவிலிருந்து போகக்கூடிய ஆடைகளோடையும் போட்டி போடணும். அப்போ போட்டி போட முடியல, ஏன்னா இது அதிக விலையுள்ளதாக இருக்குது. அது ஒரு நெருக்கடி. இந்த சுற்றுலாத்துறை நெருக்கடி ஏற்பட்டதுனால நேரடியாக வெளிநாட்டிலேருந்து வரக்கூடியவர்கள் அவங்க நாட்டு செலாவணியை கொண்டு வருவாங்க, இந்த நாட்டில் கொண்டு வந்து அதை மாற்றி செலவு பண்ணுவாங்க. அப்போ இலங்கையினுடைய மைய வங்கியில், அவங்க சேம வங்கியில் இந்த அயல்நாட்டு செலாவணி சேரும். இந்த அயல்நாட்டு செலாவணியை பயன்படுத்தி கொண்டு தான் அவர்கள் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதிகளை எல்லாம் பண்ணணும். இப்போ இது மூன்றுமே அடிபட்டு போச்சு. இப்போ என்ன நம்ம பார்க்கணுன்னா, இந்த நெருக்கடிகள், பெருந்தொற்று காலத்திய நெருக்கடிகள், பொருளியல் துறையில் இருக்கிற நெருக்கடிகள். ஏன்னா இலங்கை வந்து பெரிய அளவில் வந்து ஒரு நாடு கிடையாது, ஒரு சின்ன தீவு நாடு. ரெண்டு கோடி சொச்சம்தான் மக்கள் தொகை. அந்த நாட்டுக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு என்னன்னா, இந்திய பெருங்கடலில் ஒரு முக்கியமான இடத்துல அது இருக்குது, அவ்வளவுதான். அதனால் இந்த நாட்டை வந்து குறி வைக்கிறாங்க. அமெரிக்காவாக இருந்தாலும் சீனாவாக இருந்தாலும் இந்தியாவாக இருந்தாலும் இந்த இடத்துல நமக்கு ஒரு கால் ஒன்றுனா நமக்கு செல்வாக்கு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த நாட்டு துறைமுகங்கள் நமக்கு உதவியாக இருக்கும், உலகளாவிய வணிகத்துக்கு அதை பயன்படுத்த முடியும் என்ற ஒரு போட்டி இருக்குது. இந்த போட்டியை பயன்படுத்தி தான் சீனாவிலிருந்து உதவி வாங்கிறது, இந்தியாவிலிருந்து உதவி வாங்கிறது, இந்த இந்த முறைகளை எல்லாம் கடைப்பிடிக்கிறாங்க. இந்த விளையாட்டுக்கு ஒரு எல்லை இருக்குல்ல, ஏன்னா அந்தந்த நாட்டில் வந்து எதிர்ப்புகள் ஏற்படுது இதற்கெல்லாம். இந்த பின்னணியில் இதற்கெல்லாம் மூல காரணமாக இருக்கிறது ஒன்று இருக்குது. அது என்ன இருக்குன்னா, அவர்கள் நடத்திய அந்த நீண்ட உள்நாட்டு போர். அந்த நீண்ட உள்நாட்டு போர் ரெண்டாயிரத்தி ஒம்பது மே மாதத்தில் முள்ளிவாய்க்காலில் நிறைவு பெற்ற அந்த போரில் ஏராளமான ஆயுதங்களை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்தார்கள். இப்போ இந்தியா, பாகிஸ்தான், சீனா, தென்னாப்பிரிக்கா, இஸ்ரேல் பல நாடுகளிலிருந்து இறக்குமதி செஞ்சாங்க. இராணுவத்தில் பயிற்சி கொடுப்பதற்கான அதிகாரிகளை எல்லாம் கொண்டுட்டு வந்தாங்க. இப்படி செய்யும்போது அதற்கு ஆகக்கூடிய செலவு இருக்குது பாருங்க, அது மீண்டும் அவங்களுடைய பொருளாதாரத்தை பாதிக்குது.
அதாவது அப்போ பண்ண செலவை எடுத்து மிச்சம் பிடிச்சி வச்சிருந்தாலே இப்போ அவங்க மேலே வந்திருக்கலாம்
வந்திருக்கலாம் ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னன்னா, இப்படி ஒரு நெருக்கடி, இப்போ நம்ம வீட்டில் ஒரு நெருக்கடி வருதுங்க, பொருளியல் நெருக்கடி வருது, கடன் சிக்கல் வருது, செலவுகளை தாக்கு பிடிக்க முடியல. வீட்டில் ஒரு அண்ணன் தம்பி நாலு பேர் ஒற்றுமையாக இருந்து அதை சமாளிப்பது வேறு. இந்த நாலு பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் எப்படி சமாளிக்க முடியும்? இப்போ இயல்பாகவே நெருக்கடியை தீர்ப்பதற்கு அந்த ஒற்றுமையின்மை என்பது தடையாயிடும். இப்போ இங்கே சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய முரண்பாடு, சிங்கள மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடு, சிங்கள மக்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய பல்வேறு முரண்பாடுகள், இந்த முரண்பாடுகளை எல்லாம் இந்த ஆட்சி முற்றச் செய்து தீவிரமடைய செஞ்சிடுச்சு. அப்போ இப்போ இந்த நெருக்கடியை சமாளிக்க தமிழர்களே நீங்கள் எங்கள் உதவிக்கு வாருங்கள் என்று கோட்டபையை கூப்பிட்டா யார் போவாங்க? எங்கள் குழந்தைங்களை நீ தான் அழிச்ச, எங்களுடைய மக்களை அழித்தாய், எங்களுடைய விடுதலை வேட்கையை தணித்தாய், அழித்தாய், இதெல்லாம் செய்து விட்டு இப்போ நாங்கள் எப்படி உனக்கு உதவிக்கு வருவோம், எதுக்கு நாங்கள் உன்னோட ஒத்துழைக்கணும் அப்படின்னு கேட்போம்.
அதாவது இப்போ இலங்கையில் போராடிக்கிட்டு இருக்காங்களா சார் பல பேரும். போராடுறதுல தமிழ் மக்கள் மட்டும் கோத்தபாய்க்கு எதிராக போராடல, ஒட்டுமொத்த இலங்கையும் சேர்ந்து போராடுது. தமிழ் மக்கள், சிங்களவர்கள் எல்லாரும் போராடுறாங்க.
ஆமாம், தமிழ் மக்களும் போராடுகிறார்கள், எல்லா தரப்பு மக்களும் போராடுறாங்க. அதான் இந்த போராட்டத்தினுடைய முக்கியமான சிறப்பு.
முக்கியமான பலம். எஸ், அங்க இருக்க மக்கள் எல்லாருமே இந்த அளவு ஒன்று திரண்டு அவர் வெளியே போங்கன்னு சொல்லியும் கோத்தபாய இப்போ வரைக்கும் பதவி ராஜினாமா பண்ணாம அதே சீட்ல இருக்கார்ல, அதுக்கு என்ன காரணம்?
இங்கேருந்து அவர் எங்கே போவார்? அதான கேள்வி. நீங்கள் போங்கிறீங்க, கோட்டா Go home அப்படிங்கிறாங்க.
Go to home,
மக்கள் கோட்டா கோ டு பிரிசன்ங்கிறாங்க. இதானே உங்களுக்கு. அவங்கெல்லாம் வீட்டுக்கு போங்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, நீ சிறைக்கு போக வேண்டிய ஆள், நீ கொலைகாரன்.
ஜெயிலுக்கு போன
இன அழிப்பு போரின் போது இவர்தான் பாதுகாப்புத்துறை செயலராக இருந்தவர், அவரே இராணுவ அதிகாரி. எனவே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளி, கொலை குற்றவாளி, நீயும் உங்கள் அண்ணனும் உங்கள் குடும்பமும் வேறு பல இராணுவ அதிகாரிகளும் இருக்கிறாங்க. இவர்களையெல்லாம் எங்கே அனுப்பணும், அங்கே தான் அனுப்பி ஆகணும்.
மக்களே, இந்த கண்டென்ட் முடிவில் நானும் நீங்களும் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இலங்கையை ஒரு தமிழர் ஆண்டிருந்தார் அப்படின்னா இப்பேற்பட்ட நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருப்பாரா? இதுல இனச்சாயம் பூசுறன்னு நினைக்காதீங்க. எல்லாருக்கும் வாய்ப்பு வழங்கணும், அதுதான் ஜனநாயகம் அப்படின்றது. சிறுபான்மை பெரும்பான்மைன்னு வேற்றுமையில பிரிச்சு விடாம உங்களுக்கு டேலண்ட் இருக்கா, நாட்டால அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில் இருக்கா, மக்களுக்கு பாதிப்பு நேராம இந்த நாட்டை வழி நடத்திட்டு போற முழுமையான தகுதி உங்களுக்கு இருக்கான்னு பார்த்துட்டு யாருக்கா இருந்தாலும் கொடுக்கலாம். அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல மட்டும்தான் இந்த ஒரு விஷயத்தை சிந்திக்கணும்னு சொல்றேன். மேதகு பிரபாகரன் அவர்கள் இப்ப பல பேரோட மைண்டுக்கு வந்து போவாரு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இலங்கையோட இப்போதைய அரசியல்வாதிகள் இவ்வளவு மோசமா அந்த நாட்டை வழி நடத்தி கொண்டு போய் பொருளாதார ஸ்தம்பித நிலைக்கு அந்த நாட்டை இக்கட்டான சூழலுக்கு தள்ளி விட்டுருக்காங்களே, இதை விட வேற எந்த அரசியல்வாதி அங்க இருந்தாலும் இவ்வளவு மோசமா பண்ண மாட்டாங்க. அதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். ஸோ இந்த ஒரு விஷயம் மனசுல வச்சுதான் இதை சொல்றேன். யார் யாருக்கோ வாய்ப்பு கிடைக்குது, ஒரு தமிழர் நாட்டால வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல ஃபர்ஸ்ட் கமெண்டா போட்டு பின் பண்ணிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.